ஹாய் மக்களை, இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வந்து வைக்க போகிறேன். இந்த காம்பினேஷன் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதை விட பரணிக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தம்பிக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணி சாப்பாடு போட்டு தாளித்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அது வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தீபக் வந்து சாப்பாடு வந்து வேணான்ட்டான். மத்தியானத்துக்கு ஸ்கூல்லேயே சாப்பிட்டுக்கிறாமா, சாரி காலேஜிலே சாப்பிட்டுக்கிறாமா. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒன் வீக் லீவு, அதனால் வந்து இன்றைக்கி வந்து லஞ்ச் மட்டும் காலேஜில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு ஒரு நூறுரூவா கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பரணி வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்கிறான். பரணி பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்கம்மா தேங்காய் சாப்பாட்டுக்கு இது பண்ணியிருந்தா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். மாமா வந்து காலேஜ் பஸ் வந்து விட்டுட்டாங்க. அதனால் வந்து காலேஜ் பஸ்ஸுக்கு பின்னாடியே போய் குறுக்காட்டி அதுக்கப்புறம் வந்து ஏறிக்கிட்டாங்க. இப்படி தாங்க ரெண்டு மூணு நாளாகவே பண்ணிக்கிட்டு இருக்கான். தம்பி நல்லா தூங்கிறான், எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரணியும் கொண்டு ஸ்கூல் விட்டுட்டு மாமா வந்து வீட்டுக்கு வந்துட்டார். நானும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புனீங்களா. அதனால் வந்து வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. பாய்.